ஜேர்மனி இனவாதத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கின்றது. லோரன்ஸுக்கு நீதி வேண்டும். இனவெறி ஜேர்மன் போலீசார் சுட்டதில் கருப்பின இளைஞன் பலி. ஈஸ்டர் ஞாயிற்றுக்கிழமையான ஏப்ரல் 20ஆம் தேதி ஓல்டன்பேர்க் நகர மையத்தில் உள்ள ஒரு இரவு விடுதியின் முன் இளைஞர்களுக்கிடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தை சமாளிக்க அழைக்கப்பட்ட ஜேர்மன் அவசர உதவி போலீசார் சுட்டத்தில் கருப்பின இளைஞன் கொல்லப்பட்டுள்ளார். கொல்லப்பட்ட இளைஞன் லோரன்ஸ் 21 வயதானவர். அவர் அந்நகரத்தில் நன்கு அறியப்பட்ட கூடைப்பந்து வீரர் என்று கூறப்படுகிறது. சம்பவம் நடந்த அன்று லோரன்ஸ் போலீசாரிடமிருந்து தப்பியோடியுள்ளார். அவரை பின்தொடர்ந்த பிரிதொரு போலீஸ் குழு லோரன்ஸை எதிர்கொண்டுள்ளது. அப்போது அவர் கத்தியை வைத்து போலீசாரை மிரட்டியதாகவும் எரிச்சலூட்டக்கூடிய கண்ணீர் புகையை தெளித்ததாலும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக சட்டம் அதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. 27 வயதான வெள்ளையின ஜெர்மன் போலீஸ் அதிகாரி லோரன்ஸை நோக்கி 5 முறை சுட்டுள்ளார். லோரன்ஸின் மேலுடல், இடுப்பு மற்றும் தலை மீது சூடு விழுந்துள்ளது. இந்த துப்பாக்கிச்சூடு லோரன்ஸின் பின்பகுதியிலிருந்தே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. படுகாயமடைந்த லோரன்ஸ் சிறிது நேரத்திலேயே மருத்துவமனையில் இறந்துவிட்டார். லோரன்ஸிடமிருந்த கத்தி பறிமுதல் செய்யப்பட்டதாக ஜெர்மன் சட்டம் அதிபர் திணைக்களம் கூறுகிறது. அதே நேரம் லோரன்ஸ் கத்தியை வைத்து போலீசாரை மிரட்டியதற்கான ஆதாரங்கள் இல்லை என்றும் கூறப்படுகிறது. போலீசாரின் உயிருக்கு அச்சுறுத்தல் இல்லாத போது துப்பாக்கிச்சூடு நடத்த அனுமதி இல்லை. அப்படி இருக்க பின்னால் இருந்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டமை சட்டவிரோதமானது. இது இனவெறி தாக்குதல் என ஜெர்மனி வாழ் புலம்பெயர் மக்கள் கொந்தளித்து போயுள்ளனர். லோரன்ஸ் சுட்டுக் கொல்லப்பட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்ட போலீசார் சீருடைகளில் கேமராக்கள் அணிந்துள்ளார்கள். ஆனால் போலீசாரின் நடவடிக்கையில் ஈடுபட்ட சமயம் கேமராக்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. பொதுவாகவே போலீசார் துப்பாக்கியை பயன்படுத்த எத்தனிக்கும் போது சீருடையில் பொருத்தப்பட்டிருக்கின்ற தானியங்கி கேமராக்கள் பதிவு செய்ய தொடங்கிவிடும். ஆனால் லோரன்ஸ் சுட்டுக் கொல்லப்பட்ட சமயம் கேமராக்கள் வேலை செய்யவில்லை. கருப்பின இளைஞரான லோரன்ஸ் மீதான தாக்குதல் இனவெறி தாக்குதல் என கண்டிக்கும் தன்னார்வ செயற்பாட்டாளர்கள் லோரன்ஸ்க்கு நீதி வேண்டும் என்று பேரணியை நடத்தியுள்ளார்கள். இச்சம்பவம் தொடர்பில் சுயாதீனமான விசாரணையை கோருகின்றனர். சமீப காலங்களில் காசாவில் நடக்கும் இனப்படுகொலையை நிறுத்தக் கோரி ஜெர்மனியில் நடக்கின்ற பேரணிகளில் ஜெர்மன் போலீசார் அத்துமீறி வருகின்றனர் என விமர்சனங்கள் எழுந்துள்ளன. அனுமதி பெற்று நடக்கின்ற ஆர்ப்பாட்ட பேரணிகளில் பங்கு பெற்றும் முக்காடு அணிந்த பெண்கள் மீது ஜெர்மன் போலீசார் இனவாதத்தோடு தாக்கும் வீடியோ பதிவுகள் சமூக வலைத்தளங்களில் அதிகம் பகிரப்படுகின்றன. 2020ஆம் ஆண்டு ஜோர்ஜ் புளோயிட் என்ற கருப்பினத்தவர் மினிசோட்டா வெள்ளையின போலீசாரின் இனவெறி தாக்குதலில் கொல்லப்பட்டமை தொடர்ந்து எழுந்த நிறவெறிக்கு எதிரான போராட்டங்கள் குறிப்பிடத்தக்கன. அமெரிக்காவை பொறுத்தவரை கருப்பினத்தவர்களை கிரிமினல் குற்றவாளிகளாக சித்தரிக்கும் அல்லது அவ்வாறான கிரிமினல் குற்றவாளிகள் கொடுமையான இனவெறி தாக்குதலுக்கு உள்ளாகி வருகின்றமை வழமையானவையாகும். இந்த நிலைமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து 2013ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட பிளாக் வைட்ஸ் மேட்டர் இயக்கம் தொடர்ந்தும் போராடி வருகின்றது. அந்த வகையில் கடந்த வெள்ளிக்கிழமை ஏப்ரல் 25 ஓல்டன்பேர்க்கில் ஆயிரக்கணக்கானோர் கூடி லோரன்ஸுக்கு நீதி கேட்டு குரல் கொடுத்தனர். ஜெர்மனியை பொறுத்தவரை அண்மை காலமாக வெளிநாட்டவர்கள் மற்றும் ஜெர்மனி குடியேறிகளுக்கு எதிரான வலதுசாரி இனவாத அரசியல் மிகுந்த செல்வாக்கு பெற்றுள்ளது. அநியாயமான முறையில் லோரன்ஸ் சுட்டுக் கொல்லப்பட்டமையும் இப்பின்னணியிலேயே இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது.